இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு இந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திருஅவையோடு இணைந்து நாம் அனைவரும் ஸ்வீடனின் புனிதர் கேத்ரின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கேத்ரின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்வீடன் நாட்டின் அரச குடும்ப பெண். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் இவர் பிறந்தார். தனது இளம் வயதில் நல்ல கல்வியை கற்றார். கேத்ரின் தமது பனிரெண்டு அல்லது பதிமூன்று வயதில் கைரே நகர பிரபு இக்ரேட் என்ற உயர்குடியை சேர்ந்த ஜெர்மன் நாட்டு இளம் வேத பற்றுள்ள இளைஞனை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் தனது திருமண வாழ்வில் கற்புடன் வாழ்வதாக ஒப்புக்கொண்டு வாழ்ந்தனர். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கேத்ரின் தமது தாய் பிரிஜெட்டுடன் ரோம் நகர் பயணப்பட்டார். ஆனால் அவர் ரோம் நகரை அடைந்தவுடன் தமது கணவர் இறந்து போனதாக செய்தியை அறிந்தார். இதனால் தமது தாயுடன் சேர்ந்து வாழ்ந்த கேத்ரின் தாயுடன் சேர்ந்து பல பயணங்கள் போனார். இப்படி அவர் தம் தாயுடன் கிறிஸ்து பிறந்த புனித பூமிக்கும் சென்று வந்தார். தாய் பிரிஜெட் இறந்ததும் கேத்ரின் அவரது தாயின் இறந்த உடலுடன் ஸ்வீடன் திரும்பினார். வாட்ஸ்டோனா நகரில் அவரது தாயாரால் நிறுவப்பட்ட துறவு மடத்தில் தாயின் உடலை அடக்கம் செய்தார். மேலும் அம்மடத்தில் உள்ள பிரிஜடைன் பள்ளியின் தலைமை பொறுப்பை ஏற்று ஒரு துறவியாக வாழ்ந்தார். தான் ஒரு துறவற வாழ்வு மேற்கொண்ட பிறகு அநேக மக்களுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அயராது உழைத்து பலருடைய வாழ்வு உயர காரணமாயிருந்தார். தனது தாயிடம் பல ஜெபங்களை நாடி புதுமைகளை பெற்ற பல மக்களின் சாட்சியத்தின் பொருட்டு சில வருடங்களின் பிறகு அவர் தமது தாயின் புனிதர் பட்டம் சம்பந்தமான பணிகளுக்காக ரோம் நகர் சென்றார். அங்கே ஐந்து வருடங்கள் தங்கியிருந்த கேத்ரின் அங்கே புனித சியேனாவின் கேத்ரினுடன் நெருங்கிய சிநேகமானார். தனது துறவற வாழ்வில் எண்ணற்ற அற்புதங்களை ஏழை எளியவர்களுக்காக நிகழ்த்திய இவர் உண்ணா நோன்பு இருந்து தன்னை பெரிதும் வருத்தி கொண்டதால் உடல் நலம் குறைவால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்று அன்று இறையடி சேர்ந்தார். இவர் விதவைகளுக்கும் முதியவர்களுக்கும் பாதுகாவலராக விளங்குகிறார். திருமணமாகியும் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து ஏழை எளியவர்களுக்கு பணி செய்வதை பெரிதும் விரும்புவதாக கூறி தன் வாழ்நாள் முழுவதும் பிறர் நலத்தை கண்டு பூரிப்பு அடைந்த இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு உதவ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.